வித எதிர்பார்ப்பும் இல்லாம கூடிய மட்டும் பெரும் பெண்களே இருந்து இந்த அமைப்பை நடத்திட்டு நல்ல நல்ல புத்தகங்கள், நான் வந்து என் தொழில் சம்பந்தமான புத்தகங்கள் என்னை வெளியிட சொல்லியிருந்தாங்க.
Pachyderm Tales.
ஆமா, அவங்க வந்து நான் இது வரைக்கும் சம்பந்தமா எவ்வளவு புக்கு படிச்சிருக்கேன், அப்படியும் எனக்கு தெரியாத சில விஷயங்கள் அதுல இருந்தது.
Pachyderm Tales.
என் பக்கத்துல சின்னதுரை சார் கேட்டார், சார் இது எழுதியது சரியான்னு கேட்டார். சரியன்றதை விட மேல சொல்லணும் சார், நானே சில விஷயங்களை பார்த்து தான் தெரிஞ்சுட்டேன்னு. ஸோ எவ்வளவு தூரம் அவங்க ஆராய்ச்சி பண்ணி அந்த புத்தகத்தை எழுதுனாங்கன்னு பார்த்து அதாவது மேலோட்டமா இல்லாம அவருக்கு மனப்பூர்வமான பாராட்டுக்கள். அதே மாதிரி இந்த காலத்துல தாத்தா பாட்டி இருந்து கதை சொல்ற காலமெல்லாம் போயிட்டு இருப்பேன், கூட்டு குடும்பமே இல்லை. இவங்கள மாதிரி இந்த மாதிரி புத்தகங்களை வச்சுட்டு கதை சொன்னாதான் உண்டே தவிர அந்த ஒரு பாரம்பரியத்தை வந்து விட்டு போயிடுச்சு இப்போ. அதனால ரொம்ப பெரிய ஒரு எப்படி சொல்றது, ஆஹ் குடும்பத்துக்கு வேண்டிய அவசியமான புத்தகம், குழந்தைகளுக்கு அவசியமான புத்தகங்கள் கொண்டு வந்திருக்கீங்க. உங்களுக்கு வந்து எல்லா ஃபேமிலிகள் சார்பிலும் அந்த நன்றிங்க.
Lakshmi பிரியாக்கு உங்களோட ஆசை ஆசீர்வாதம். லக்ஷ்மி பிரியா தான் அதோட முனைவர், சிஇஓ.
அதனால உங்களுக்கு மனப்பூர்வமான ஆசீர்வாதம், மற்ற மக்களுடைய ஆசீர்வாதம் எப்போ உண்டு.
Thank you,
நிறைய தொடர்ந்து ஈடுபட்டு செஞ்சிருந்ததும் பிரார்த்திச்சுக்கிறேன்.
thank you.